இப்போ நம்ம எங்கே நிற்கிறோன்னு கேட்டால், குத்தாலம், மயிலாடுதுறை, வானாதி ராஜபுரம். அங்கே வந்து இன்றைக்கி மகரிப் தொழுகை வந்திருக்கேன். பார்த்துக்கிறங்க. மயிலாடுதுறை, குத்தாலம், வானாதி ராஜபுரம். வானாதி ராஜபுரத்தில் வந்து நான் அந்த பள்ளிக்கு இன்றைக்கி தொழுகை வந்திருக்கேன். மகரிப் தொழுகை. இது ஒரு கிராமம். பள்ளிவாசலை பாருங்கள், எவ்வளோ அழகாக கட்டி விட்டுருக்காண்டு. இருக்கிறது வரைக்கும் ஆளுங்கள் இருக்குது, பெண்கள் இருக்கிறதுக்கு எப்படி கட்டியிருக்கான்ட்டு பாருங்கள். இதே மாதிரி எல்லா பள்ளிவாசல்லையும் இருக்கிறதுக்கு கட்டி கொடுங்கள். நல்லா அழகாக கட்டியிருக்காங்க. நம்ம பள்ளிவாசல் வானாதி ராஜபுரம். வானாதி ராஜபுரம். இப்போ பள்ளிக்குள்ள போகிறேன். இன்னைக்கு மகரிப்பு இங்கே தான். வானாதி ராஜபுரத்தில் இன்னைக்கு மகரிப். பள்ளிக்குள்ளே அழகாக உட்கார்றதுக்கும் போட்டிருக்காங்க. தொப்பி வைக்கிறதுக்கும் இடம் ஒதுக்கியிருக்காங்க. தொப்பி வைக்கிறதுக்கு பெரியவங்க சின்னவங்க இருக்கிறதுக்கு அழகாக இந்த இருக்குது. இங்கிட்டும் போட்டிருக்காங்க சேரு. குப்பை ஓட்டுறதுக்கு முதற்கொண்டு வாளி. இப்போ உள்ளே போவோம். இதுதான் பள்ளி. உள்ளேயும் கட்டியிருக்காங்க. நல்லா போட்டு நல்லா கட்டியிருக்காங்க. பாயெல்லாம் வச்சுருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வானாதி ராஜபுரம், வானாதி ராஜபுரம் பள்ளிக்கு பக்கத்துலேயே பெரிய லைட் ஹவுஸ் ஒன்று போட்டிருக்காங்க. இதே மாதிரி உங்கள் ஊர் ஊர்லேயும் போட்டுக்கிறோங்க. பள்ளிக்கு பக்கத்துலேயே பெரிய லைட் ஹவுஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.